Okay guys, welcome back to our channel. நான் உங்கள் மணி. நீங்கள் பார்த்துருக்க Mani Investigation சேனல். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்மளுக்கு இன்ஸ்டாகிராமில் வாய்ஸ் நோட் பண்ணாரு. என்னன்னா, நம்ம Kodaikanal இல் குணா கேவ் தெரியும். குணா கேவ்ல Manjumel Boys அது மாதிரி படம் வந்திருக்கு. அந்த படத்தை வந்து பார்த்துட்டு என் லைஃப்ல வந்து இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு ப்ரோ, இது வந்து நம்ம சேனல்ல நம்ம வீடியோ பார்த்துருக்காரு. வீடியோ பார்த்து நம்ம சேனல்ல நிறைய நிறைய வீடியோ நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுத்துருக்கோம். அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியில வாய்ஸ் நோட ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் நடந்த ரியல் லைஃப் இன்சிடென்ட்டை, அதாவது அவருக்கு நடந்த, அவரோட சித்தப்பாவுக்கு நடந்த ரியல் லைஃப் இன்சிடென்ட் வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஷோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி உங்கள் லைஃப்பில் எதாவது ரியல் லைஃப் இன்சிடென்ட் நடந்திருக்குன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் வாய்ஸோட ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மெயிலில் போய் டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம் போய் நீ வாய்ஸோட ஷேர் பண்ணலாம். நீ ஷேர் பண்ணுற எல்லா வீடியோவுமே நம்ம வீடியோ மேக் பண்ணி போடுவோம், ஷேர் பண்ணுற எல்லா விஷயமே. இப்போ வாங்க ஷோக்குள்ள போகலாம். பண்ணுற பேர் பார்த்தீங்கன்னா சுபாஷ். இவர் பார்த்தீங்கன்னா இவருக்கு நடந்த இன்சிடென்ட்டாக பார்த்தீங்கன்னா இல்லை, இவங்களோட சித்தப்பாவான பன்னீர் அவருக்கு நடந்த இன்சிடென்ட் தான் இருந்தது. சுபாஷ் அவர் வந்து நம்மளுக்காக அவங்க சித்தப்பாட்ட வந்து இந்த சொன்ன Manjumel Boys படம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவங்க அந்த படத்தை பார்த்துட்டு அவங்க சித்தப்பா இந்த மாதிரி என் லைஃப்ல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷ் அவர்கிட்ட சொல்லிப்பார் போல. அப்போ சுபாஷ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கனால, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணனால நம்மளுக்கு இன்ஸ்டாகிராம் வாய்ஸோட ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த சம்பவத்தை முழுசாக பார்க்கலாம். குணா கேவ் அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். Kodaikanal Guna கேவ்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்ன வரைக்கும் சரி, நிறைய பேர் சூசைட் பாயிண்ட், நிறைய பேர் சூசைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு ஒரு கஷ்டத்துலேயும் அங்கே போய் சூசைட் பண்ணுறாங்க. சூசைட் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க சித்தப்பா வந்து பன்னீர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூசைட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் கழுகு படம் பார்த்துருப்பீங்க. கழுகு படத்தில் நம்ம அதில் எப்படி நம்ம வந்து சடலங்களை மீட் தராங்க, அது மாதிரி இவர் பார்த்தீங்கன்னா சடலங்களை மீட் எடுக்கிறதுல இவரோட வாழ்வாதாரமாக இருந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா பன்னீர் அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு நாள் பழனி போயிட்டு வந்திருக்காரு. பழனி போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அப்போ காவல்துறை அதிகாரி ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து பன்னீர் அவருக்கு கொஞ்சம் இந்த மாதிரி சடலங்கள் எடுத்ததுனால கொஞ்சம் நல்லா பழக்கம் போல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன கூப்பிடுறாருன்னா, அந்த மாதிரி பன்னீரை கூப்பிட்டு நீ எங்க இருக்கீங்க, பழனியில வந்திருக்கேன்னு சொன்ன உடனே, Kodaikanal உக்கு வந்திருக்கேன்னு சொன்ன உடனே, அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க நேரா என்ன பண்றீங்கன்னா குணா கிட்ட வந்துருங்க. இது மாதிரி ஒரு அரசியல்வாதி ஒருத்தர், அவரோட சடலை வந்து கீழே கிடக்கு, அவங்க மகன் ஒருத்தர் இருக்காம மகனோட சடலம் வந்து கீழே இருக்கு, அது எவ்வளவு லட்சம் ஆனாலும் சரி அவங்க வந்து தாரேன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. நான் சொல்ற பார்த்தீங்கன்னா 2002 2003 காலத்துல நடந்த சம்பவம் இது. அவங்க வந்து எத்தனை லட்சம் ஆனாலும் பணத்தை பத்தி பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து அந்த என்னோட பையனோட சடலை கிடைக்கும்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்படி சொல்றாரு, நீ கொஞ்சம் வா, எனக்கு பொலிட்டிக்கல் பர்சனா இருக்குன்னு சொல்லிட்டு காவல்துறையை சொன்ன உடனே இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு 5 மணி, ஒரு 5-6 மணிக்கு, சாயந்தரம் 5-6 மணிக்கு பழனியிலேருந்து Kodaikanal ரீச் ஆகிட்டு அந்த இடத்துக்கு போய் பார்க்குறாரு. அப்போ அரசியல் வரையும் அவரோட அவரோட பலத்தை வச்சு இதே சொல்றாரு, என் காசு பணம் என்னோட கட்சி பணம் எல்லாத்தையும் உனக்கு தாரேன், நீ தயவு செஞ்சு என்னோட மகையனோட சடலத்தை மீட்டு கொடுத்துருன்னு சொல்லி அவர் சொல்றாரு. உடனே அவர் என்ன பண்றாருன்னா, இல்லைங்க மணி பொழுதாயிடுச்சு, மணி 5-6 ஆயிடுச்சு, Kodaikanal பத்தி உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு 5-6 மணி இப்படின்னால ஒரு சாயங்காலம் ஒரு 3 மணிக்கு மேலேயே நம்ம 3 மணி வந்து மூடிடும். இந்த மாதிரி 3 மணி மூடி இருக்கும், நாங்கள் வந்து கீழே வந்து இறங்கணும், கயிறு கட்டி கீழே இறங்குவோம். இறங்கும் போது பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருக்கவங்க கூட பார்க்க முடியாதுங்க, நாங்க அங்க போய் எங்க நாங்க தேடுறது அப்படின்னு சொல்றாரு. உடனே காவல்துறையினர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, கொஞ்சம் நீ கோச்சுக்காம இறங்குப்பா, இறங்கி பார்த்துட்டு எப்படியோ தூக்கிட்டு வந்துரு, எங்களை முடியல, பொலிட்டிக்கல் பிரச்சனை கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு சொல்லி சொன்னோடனே இவரு என்ன பண்றாருன்னா புரிஞ்சுக்கிட்டு இவரோட 2 நண்பர், அதாவது இவங்க 2 தோழர், இவங்க ஒன்னா சேர்ந்து சேர்ந்து கீழே இறங்குவாங்க போல. அப்போ ஒரு 3 பேர் சேர்ந்து போறாங்க. யார் யாரோ பன்னீர் கூட 2 பேர், மொத்தம் 3 பேர் வச்சுக்கோங்க. அந்த 3 பேர் சேர்ந்து போறாங்க. அவங்க போகும்போது அப்படியே கீழே வந்து மெதுவாக கயிறு கட்டி இறங்கும் போது ஒரு ஒரு கரெக்டாக ஒரு 700-800 அடி வரை இறங்கிட்டாங்க. அப்போ ஒரு 1000 அடி கீழே வந்த உடனே லைட்டா அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சடலம் கிடக்கு. அவங்க சொன்ன மாதிரி உடனே அந்த சடலத்தை எடுத்துட்டு ஒரு என்ன போகும்போது என்னென்ன கொண்டு போறாங்கன்னா ஒரு சாக்கு கொண்டு போறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா இவங்க வந்து சரக்கு அடிப்பாங்களா, உங்களுக்கு தெரியும், கழுகு படத்துலயும் இது முழுசா சொல்லியிருப்பாங்க. கழுகு படத்துல எல்லா படம் பார்த்திருப்பீங்க. அந்த கழுகு படம் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி நாங்க போறவங்க ஏன் குடிக்கிறோம் தெரியுமா, எங்களுக்கு அப்பதான் குடிச்சாதான், இப்ப நம்மளாம் குடிச்சோம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து தள்ளாடுவாங்க, ஆனா அவங்க குடிச்சா மட்டும் தெளிவா இருப்பாங்க, கொஞ்சம் வேலையே கொஞ்சம் இதா இருக்க முடியும், அது இன்னொன்னு அது சலிச்சுட்டு இருக்க முடியும். இப்போ ஒரு சடலத்தை பார்த்து எல்லாரும் ஒதுங்கி போவாங்க. ஆனா அந்த குடிச்சவங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து அது எல்லாமே ஏத்து நிற்பாங்க, அந்த மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அதனால இவங்க என்ன பண்ணா ஆளுக்கு ஒரு ஒரு கோட்ரு அது மாதிரி எல்லாமே சரக்கு எல்லாமே எடுத்துட்டு ஒரு சாக்கு எடுத்துட்டு டார்ச் லைட் எல்லாம் எடுத்துட்டு கீழே இறங்குவாங்களாம். கீழே இறங்கும்போது பாத்தீங்கன்னா அதே மாதிரி இவங்க நல்லா சரக்கு கீழே இறங்கிட்டு அந்த அவங்க சொன்ன மாதிரி சடலத்தை எடுத்துட்டு சாக்குல பாத்தீங்கன்னா மூட்டை கட்டிட்டு மேலே ஏறி இருக்காங்க. அப்போ பாத்தீங்கன்னா ஒரு 20 அடி அந்த வந்த உடனே அந்த சாக்கு அந்த மூட்டை இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப வந்து ரொம்ப வெயிட்டான மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. உங்களால 3 பேர் இருந்தது கூட ஒரு சடலம் தூக்கி அசைக்க முடியல. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துல கட்டி வச்சுட்டு சரக்கு அடிச்சிருக்காங்க. சரக்கு அடிச்சுட்டு இவங்க இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு அழுகுரல் கேட்குது. என்னடா இது அழுகுரல் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்த்துருக்காங்க. சரி இந்த அழுகுரல் எங்க வந்து கேட்குது அப்படின்னு இதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. ஏன் ப்ரோ இவங்க வந்து போக வேண்டியதானே, அதாவது சடலத்தை எடுத்துட்டாங்களே, ஏன் வந்து அங்க உட்காந்து சரக்கு அடிக்கணும், போயிருக்க வேண்டியதானே மேல. அதாவது சில நாள் வந்து 3-4 நாள் ஆகும், ஆனா இவங்க ஒரு நாளே எடுத்துட்டாங்களே. அவங்க அப்ப வந்து டைம் பாத்தீங்கன்னா மணி ஒரு 8-9 மணி ஆகுது, இவங்க மேல போயிருக்கலாமா ப்ரோ அப்படின்னு இவங்க நீங்க கேட்கலாம். அப்ப வந்து நான் அவங்க என்ன சொல்றாங்க, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி இப்ப வரைக்கும் எல்லா இதுலயுமே நம்ம நம்பக்கூடிய ஒரு என்னன்னா, அந்த இப்போ ஒரு சடலை பார்த்தீங்கன்னா அந்த சடலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இறந்துட்டாங்கன்னா ரத்த காயமா இருக்கும். அப்போ வந்து நம்ம ஒரு ஆன்மா, அதாவது அந்த சடலத்துல பக்கத்துல ஏதோ ஒரு ஆன்மா இருந்துச்சுன்னா அந்த ஆன்மா வந்து மேலே வர்றதுக்காக அந்த சடலத்து மேலே ஏறிடும். அந்த சடலத்து மேலே ஏறிச்சுன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சடலை வெயிட்டா இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளால ஒரு அசை கூட அசைக்க முடியாது. அது எல்லாமே அவங்க நோட் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆன்மா தான் இந்த மாதிரி மேலே இருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த மரத்துல கட்டி வச்சு இவங்க சரக்கு அடிக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க சந்தேகப்பட்ட மாதிரியே ஒரு ஆன்மா, அதாவது அழுகுகள் கடிச்சு பார்த்தீங்களா, அந்த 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 மரத்துக்கிட்ட வந்து டார்ச் லைட் அடிக்கும் போது அந்த கட்டி போட்டாங்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு ஆன்மா உட்காந்து அழுதுட்டு இருக்கு. அந்த சடலத்தை பார்த்து அந்த சடலம் என்ன சொல்லுதுன்னா, அந்த ஆன்மாவை என்ன சொல்லுது, அந்த சடலத்தை பார்த்து என்னையும் மேல கூட்டு போயிரு கூட்டு போயிரு கூட்டு போயிரு மட்டும் சொல்லுது. இவங்க உடனே பயம் வந்துருச்சு. அதாவது இவங்க பயப்படல, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம நினைச்சது சரிதான், அப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து போயிட்டு நம்ம காலைல ஒரு விடிய காலை வந்து நம்ம எடுத்துக்கலாம், அதை நம்ம கண்டுபிடிச்சாச்சுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா 3 பேர் அதை அவங்க போற வரைக்கும் இந்த ஆன்மா சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு. 3 பேர் மேல வந்துட்டாங்க. உடனே காவல்துறை அதிகாரிகளும் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த மினிஸ்டர் இவங்க எல்லாம் பார்த்துட்டு அது மாதிரி கேட்டிருக்காங்க, எங்க இந்த மாதிரி ஏன் கொண்டு வரல அப்படின்னு கேட்ட உடனே, இல்லைங்க இந்த மாதிரி நாங்கள் பார்த்துட்டோம், பார்த்துட்டு வச்சிருக்கோம், ஏன்னா ஏன் ப்ரோ அவங்க சொல்ல வேண்டியதானே அப்படின்னு. அங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க. இப்ப வரைக்கும் நம்ம நீங்க யார்கிட்ட நீங்களே ஒரு அமானுஷ்யத்தை பார்த்து இந்த மாதிரி நீங்க வெளியே போய் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன் அப்படின்னாலும் அதே மாதிரி இவங்களும் இதை வந்து நம்ம சொன்னோம்னா காவல்துறை சரி பொலிட்டிஷியன் சரி கண்டிப்பா யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க நாங்க பார்த்துட்டோம், தூக்கிட்டு வர முடியல, அதனால ஒரு மரத்துல கட்டி போட்டு வந்திருக்கோம், கண்டிப்பா நாங்க காலைல வந்து எடுத்தாரோம் அப்படின்னு சொல்லிட்டு விடிய காலம் வந்துடும் சொல்லிட்டு இப்படி சொன்ன உடனே பொலிட்டிஷியன் வந்துட்டு நீங்க இல்லை நீங்க எடுத்து கொடுத்தா போனோடனே காவல்துறை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லைங்க அவங்க தான் காலைல எடுத்துறேன்னு இருக்காங்களே, இவங்களை விட்டாங்கன்னா வேற யாருமே இல்லை, அதாவது பன்னீரவங்க குழு விட்டோம்னா வேற யாருமே இந்த குணா கேவ் கிட்ட இறங்க யாருமே முன்வர மாட்டாங்க, இவங்க ஒரு ஆள் மட்டும் தான் முன்னேறுவாங்க தைரியமா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தீங்கன்னா உள்ளூர் வாசிகள் யாருமே என்னதான் அது டூரிஸ்ட் பிளேஸாக குணா கேவ் சூசைட் பாயிண்ட்லாம் போயிருப்பீங்க, என்னதான் அது டூரிஸ்ட் பிளேஸாக Kodaikanal இன்ன வரையும் இருந்தாலுமே ஒரு நல்ல இரவு, அதாவது ஒரு சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு மேலே எங்கேயுமே அந்த பக்கத்துல இருந்த கடைங்க எதுவுமே உள்ளூர் வாசிங்க இருக்க மாட்டாங்க. உடனே பன்னீர் குழு வீட்டுக்கு போயிட்டாங்க. உடனே காவல்துறை அதிகாரியும் உடனே எப்படியாவது அபிஷண்டா போட்டு சாமின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க, ஸ்டேஷன் போயிட்டாங்க. அப்போ நம்ம மினிஸ்டர் அவங்க என்ன பண்ணாங்க, மினிஸ்டர் பொண்டாட்டி எல்லாமே ஒரு சின்னதாக Kodaikanal ரூம் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு Kodaikanal போயிட்டாங்க. Kodaikanal போய் ரூம் எடுத்தாங்க, நம்ம காலைல வரோம்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்கவுங்க போயிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பன்னீர் அவர் என்ன பண்ணுவாருன்னா 3 நாளைக்கு, அதாவது சடலங்கள் வந்து மீட் எடுத்துட்டு அடுத்த நாள் வந்து அதை பார்த்தோன்னே மீறி போகணும்ல, நைட் டைம் வந்து உங்களுக்கு தெரியும் Kodaikanal எப்படி இருக்கணும், குளிர், நம்ம குளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எப்பவுமே ஒரு சடலங்களை மாதிரி நம்ம அடுத்த வேலை இருந்துச்சுன்னா அவங்க அதாவது அவங்க வீடு வந்து கீழே இருக்குன்னு வச்சுக்கோங்க, பேஸ்மெண்ட்டு, அது 10 அடி மேலதான் பார்த்தீங்கன்னா அவரோட சாரி பேஸ்மெண்ட்டு, அதை 10 அடி மேலே தான் ஒரு சின்ன படிக்கட்டு மாதிரி ஏறி அவங்க வீடு ஒரு சின்னதாக குடிசை மாதிரி இருக்குமா. நீங்கள் Kodaikanal எல்லாமே பார்த்தாலும் தெரியும், மலைக்கு மேலே தான் வீடுகள் இருக்கும். அது மாதிரி சின்ன குடிசை வந்து ஒரு மலைக்கு சின்ன மலை மேலே அமைச்சிருக்காரு. அதாவது அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்க வந்து உள்ள தங்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த அவர் வந்து நாளைக்கு வேலை இருக்கனால குளிக்க முடியாது நைட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்துல வந்து ஒரு சின்ன கொட்டாய் மாதிரி அமைச்சு ஒரு சின்ன கட்டில் மாதிரி போட்டிருக்காரு. உடனே அந்த கட்டில போய் ஒரு சரக்கு அடிச்சிருக்காரு. அப்படியே அவர் போயிட்டு நல்ல இரவு மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி ஆயிடுச்சு. உடனே தம்மு அடிச்சுட்டு தூங்கிட்டாரு. நல்லா ஓரளவுக்கு நல்லா ஆளு தூக்கிட்டு போனதுக்கப்புறம் இவர் தூங்கிடும் போது பலாருன்னு யாரோ அரைஞ்சிருக்காங்க அவரை. என்னடா இது பலாருன்னு கணத்துல யாரும் அரையிற மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு தொட்டு பார்த்துட்டு உடனே எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு பார்த்தா அந்த ஒரு ஆண்மகன் கீழே பார்த்தாரு பார்த்தீங்கன்னா மரத்து கீழே. அந்த ஆண்மகன் வந்து அந்த அந்த படியில் நின்றுட்டு அழுகுது. ஒரு 10 அடி தாண்டிட்டு, ஏன் என்னை கூப்பிட்டு வரல, நான் தான் உங்க மேலே கூப்பிட்டு வர சொன்னேன், ஏன் கூப்பிட்டு வரல, கூப்பிட்டு வரலன்னு சொல்லி அழுகுது. இவங்களுக்கு உடனே பயமாயிடுச்சு. இவர் எப்பயும் நீங்க நிறைய பேர் தெரியும், இந்த ஆன்மா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த கடுகு, நீங்க இறந்தவங்களை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த பொறி போட்டு போறது, கடுகு போட்டு அது வந்து வலி காமிக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அந்த கடுகு வந்து வச்சிருப்பாங்களா, அந்த கடுகு தூக்கி அந்த ஆன்மா வந்துட்டு வீசின உடனே அந்த ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பர்ஸ் ஆயிடுச்சு. அதாவது ஒரு சின்ன ஒரு குழி மாதிரி இருக்குமோ, அந்த குழிக்குள்ள குதிச்சுட்டு ஒரு விசில் சவுண்ட் மாதிரி கேட்டுச்சான். உடனே இவர் புரிஞ்சுக்கிட்டாராம், போயிடுச்சு அந்த ஆன்மா அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாராம். அடுத்த நாள் ஒரு விடிஞ்சிருச்சா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நைட் தூங்காம இருந்திருக்காரு. விடிய விடிய தூங்கலையா, சிகரெட் அடிச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு ஊசலாடிக்கிட்டே இருந்திருக்காரு. என்னதான் தூக்கம் இருந்தாலுமே பயந்துக்கிட்டே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருச்சான். விடிஞ்ச உடனே 5 மணிக்கு போறாங்களா, காவல்துறை அதிகாரிலாம் ஒரு 4 மணிக்கு வந்து நின்னுட்டாங்க. காவல்துறை அதிகாரிகள் பொலிட்டிஷியன் 4 மணிக்கு நின்ன உடனே இவர் வந்து ஒரு 6 மணிக்கு போய் அந்த இடத்துல நிற்கிறாராம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்க அதாவது இப்போ வந்து ஒரு 5 பேர் வராங்களா, அதாவது பார்த்தீங்கன்னா 3 பேர் வந்தாங்க பார்த்தீங்களா. 3 பேர் மட்டும் இல்லாம இன்னும் 2 பேர் சேர்ந்து மொத்தம் 5 பேர் வராங்களாம். பணியோடு சேர்த்து 5 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி அந்த அந்த மூட்டை கட்டிச்சாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு மரத்துல அந்த அதை எடுத்துட்டு அந்த சடலத்தை மீட்டு எடுத்துட்டு கொடுத்துட்டாங்களாம். கொடுத்த உடனே அந்த அரசியல்வாதி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கையில வந்து ரொக்கமா 25,000, 2002 2003 பார்த்துக்கோங்க 25,000. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அது எவ்வளவு காசு இருக்கும் நீங்க வந்து கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்பயே பார்த்தீங்கன்னா 25,000 சொல்லி அரசியல் கொடுத்துட்டாங்களா. இவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க குழு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணாங்களா. இது குழு தலைவர் யார் பார்த்தீங்கன்னா பன்னீர் தானா. இவங்க குழு தலைவர் வந்து அவர் தான் மூத்தவராம இன்னொன்று. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா. அதே மாதிரி நைட் டைம்ல வந்து இவர் வந்து படுத்திருக்காரா. அதே மாதிரி கொட்டாயில அந்த ப்ராசஸ், அதுவும் போலீஸ் ப்ராசஸ் அது வந்து முடிக்கவே மணி 7 மணி, நைட் டைம் 7-8 மணி ஆயிடுச்சான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போய் இவர் போய் மறுபடியும் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் இன்னைக்கும் குளிக்க முடியாது, சின்ன கொட்டாய் மாதிரி இருக்குல்ல, அங்கே போய் தூங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இவர் மறுபடியும் இந்த கொட்டாய்க்குள்ள போயிறாரு. போய் மறுபடியும் படுக்கும் போது அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சரக்கு அடிக்கல. ஏன்னா இவங்க முதல் நாள் சரக்கு அடிச்சு தூங்கிட்டாங்களே, மறுபடியும் எனக்கு சரக்கு அடிக்கணும்னு சொல்லிட்டு சரக்கு அடிக்காம அந்த இடத்துல போய் தூங்கிட்டாரு. தூங்கிட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு ஆன்மா குரல் வந்து அழுதுகிட்டே பக்கத்துல வந்து என்னமோ எழுப்புது. அதாவது எழுப்புறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எழுப்புறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அதாவது இவங்க ஃபர்ஸ்ட் டைம் அவங்க குழுவில் ஒருத்தவர், அவர் வந்து ஒரு தோழர் நண்பர்களே சொல்லலாம், விநாயகர்னு ஒருத்தவர். அவர் வந்து எழுப்புறாரு இவரை, பன்னீர் பன்னீர் எந்திரிப்பா, இந்த மாதிரி ஒரு இன்ஸ்பெக்டர் கூட்டம் சொல்றாரு, இன்னொரு ஒரு பெரிய ஆள் மையன் வந்து கீழே விழுந்துட்டானாமா, அவனை போய் மீட்டு எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிடுறாருப்பா, வாப்பா வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இன்னொரு சந்தேகம் இருக்கும், ஓகே ப்ரோ அந்த அழுகுறவர் கூட அந்த பெரியார் மகனா இருக்கலாம்ல, இப்ப தூக்கிட்டு வந்தாரு அப்படின்னு. அதே இது இவரு சந்தேகப்பட்டு அந்த அந்த ப்ராசஸ் எனக்கு கேட்டிருக்காரு. உங்க அந்த காவல்துறையிட்ட அந்த காசு வாங்கும்போது 25,000 காசு வாங்கும்போது இந்த மாதிரி அந்த அந்த மகன் விழுந்தார்ல, அவரோட போட்டோ பார்க்கணும் அப்படின்னு உடனே அவர் சந்தேகத்துல போட்டோ வந்து அரசியல்வாதி, அதே மாதிரி அந்த காவல்துறை அதிகாரி வந்து அவர் அரசியல்வாதிகிட்ட போட்டோ வாங்கி அவன் மகன் போட்டோ காமிங்கன்னு சொல்லி காமிக்கும் போது அவர் இல்லை, டிஸ்டர்ப் அந்த ஆன்மாவை வந்து என்னை தூக்கிட்டு தூக்கிட்டு சொல்லி அந்த இவர் இல்லை, அதாவது உங்க மூஞ்சி வந்து சதறிடுச்சாமா, அதனால உங்க மூஞ்சி தெரியாதனால போட்டோ கேட்டிருக்காரு. உங்களுக்கு தெரியும், மலையிலேருந்து முழுகும் போது மூஞ்சி கண் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சதறி அங்கங்கே தான் கிடக்கும். அப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா இல்லை போட்டோ பார்த்தாலே இவர் இல்லைன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. அதாவது அந்த அரசியல்வாதி மகந்தே இவர் வந்து டிஸ்டர்ப் பண்ணு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு நம்ம பண்ணிடுறாரு. அப்போ வேற யாராவது யோசிச்சிருக்கும் போது அந்த விநாயகர் வந்து எழுப்பிட்டு இது மாதிரி கூப்பிட்டு போறாரு. இன்ஸ்பெக்டர் மாதிரி கூப்பிட்டு வர சொல்றாரு, அவனுக்கு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் திட்டிகிட்டே போறாரு. ஒரு இந்த தொழிலுக்கு வந்தாலும் நம்மளை நிம்மதியாக தூக்கணும் வர மாட்டேங்கிறாங்க, எங்கேயும் கூட போக முடியலன்னு சொல்லி திட்டிகிட்டே போகணும்னு இவரு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷன் கூட்டு வந்து கூட்டு போறாரு விநாயகர். அதாவது விநாயகர் முன்னாடி போறாரா, அவர் பன்னீர் வந்து 10 அடி பின்னாடி வராமா. உடனே பார்த்தீங்கன்னா பன்னீருக்கு ஷாக் ஆயிடுச்சான், என்னடி இன்ஸ்பெக்டர் கூட்டு போற ஸ்டேஷன் கூட்டு போகாம சூசைட் பாயிண்ட்டுக்கு குணா கேட்கறதுக்காக கூட்டு போற அப்படின்னு சொல்ல உடனே ம் ம் அப்படி மட்டும் குரல் கேட்டிருக்கு. இது இல்லை சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 அடி நின்றுட்டு உத்து பார்த்துட்டு அவங்க கடுகு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இடுப்புல சொல்லி வச்சிருப்பாங்களே, அதை சொல்லி சொன்னேன்ல, அந்த கடுகு தூக்கி அவர் மேலே வீசின உடனே அந்த ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பர்ஸ் ஆயிடுச்சு மறுபடியும். அப்படியும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதே ஒரு சின்ன பள்ளத்தாக்குல மறுபடியும் குதிச்சு விசில் சொன்ன மாதிரி கேட்டுருச்சு. அதே மாதிரி சுத்தி முத்தி நீ அழுதுகிட்டே என்னை மேலே தூக்கிட்டு வா தூக்கிட்டு வா, என்னை மேலே தூக்கிட்டு வந்துரு, என்னையும் தூக்கிட்டு வந்து சொல்லி அழுகுது. அப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு உடனே சந்தேகம் ஆயிடுச்சு, என்னடா இது நம்ம இதுலயே ஏன் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது, இது யாரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சந்தேகம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது என்ன ஆகி போச்சுன்னா, நம்ம இதான் காலைல பேசிக்கலாம், நம்ம முதல்ல கொட்டாயை தூங்கி சொல்லி கொட்டாயை தூங்கணும்னு சொல்லிட்டு இப்போ கொட்டாய்க்குள்ள போல அவங்க வீடுகளே குளிக்காம தான் போறான்னு சொல்லிட்டு அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கவங்க அதுக்குள்ளேயே போய் தூங்கிட்டாரு. காலை எந்திரிச்சு விடிஞ்ச விடியலையோ போய் விநாயகர் அவங்க வீடு போய் தட்டுறாரு. தட்டிட்டு இந்த மாதிரி நைட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தியா, என்னை எழுப்புனியா இது மாதிரி அப்படின்னு உடனே விநாயகர் சொல்றாரு, நான் எதுக்கு நைட்டு 2 மணிக்கு உன்னை வந்து பார்க்க போறேன், அது நான் போலீஸ் எதுக்குடா இன்ஸ்பெக்டர் உனக்கு சொல்ல போறேன், இன்ஸ்பெக்டரே உனக்கு தான் ஃபோன் பண்ணுவாரு, எதுக்கு நான் உன்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கும் போது கரெக்டாக விநாயகர் அவங்க வீட்டுக்கிட்ட வந்து ஜீப்பு நிற்கிது. எதுக்குன்னா இந்த மாதிரி காவல்துறை அதிகாரி ஒருத்தர் வந்து விநாயகரும் பன்னீரையும் கூட்டு போறாங்க. கூட்டு போயிட்டு ஸ்டேஷன் கூட்டு போறாங்க. அப்போன்னு பார்த்தீங்கன்னா 27 வயசு பெண்மணி ஒருத்தவங்க, அவங்க ஒரு அம்மா ஒரு அப்பா 3 பேர் சேர்ந்து நிற்கிறாங்க. இவங்க பன்னீரும் விநாயகர் 2 பேரும் போனோடனே பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும் போலன்னு சொல்லிட்டு உள்ள கூட்டு போனோடனே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பன்னீருக்கு இவங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கு போல. இது வந்து நான் பின்னாடி சொல்றேங்க என்ன நடந்துச்சுன்னு. பன்னீர் பார்த்துட்டு உடனே இவங்க அழுதுருக்காங்க. உடனே இவர் என்ன பண்ணிட்டாருன்னா உள்ள போய் ஸ்டேஷனை போய் கத்திருக்காரு. நான் தான் அவங்ககிட்ட சொல்லி அனுப்பிச்சு மறுபடியும் இருக்கு வந்து என்னை டிஸ்டர்ப் பண்றாங்க, இவங்களை போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பன்னீர் கத்திருக்காரு. உடனே 27 பெண்மணி ஒருத்தவங்க சொன்ன பார்த்தீங்கன்னா அவங்க ஓடி வந்து பன்னீர் உங்க காலில் இறுக்கமா கட்டி பிடிச்சி அழுதுருக்காங்க. அண்ணா நீங்க தானா நீ காப்பாற்றணும்னா, நீங்க தானே மேலே எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கலாம். எஸ் ஆமாங்க, நீங்க சந்தேகப்பட்டது உண்மைதாங்க. 27 வயசு பெண்மணியோட சொன்னீங்களே, அவங்க வேற யாரும் இல்லைங்க. ஒரு ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா நீ மேலே வா மேலே வான்னு சொல்லிச்சு பார்த்தீங்கன்னா என்னை மேலே கூப்பிட்டு வந்துருன்னு. அது வேற யாரும் இல்லை, அவங்களோட புருஷன் தான். அவங்க புருஷன் பேர் சரவணன். அவங்களோட பொண்டாட்டி தாங்க அது. அவங்க கூட இன்னொருத்தவங்க ஒரு அம்மா அவங்க அப்பா ஒருத்தவங்க வந்திருக்க மாதிரி ஸ்டேஜ் மாதிரி சொன்னீங்களே, அவங்க யாருன்னா சரவணன் அம்மா அப்பா தான். உங்க 3 பேர் சேர்ந்து தான் அவங்க வந்திருக்காங்க. இவங்களுக்கு எப்படி ஏன் மறுபடியும் பன்னீர் ஏன் உங்களுக்கு சம்மந்தம்னா, பன்னீரை தேடி ஒரு வாட்டி ஹெல்ப்புக்கு வரும்போது போலீஸ் அதிகாரி இதே மாதிரி வந்திருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடி வந்து பார்த்தீங்கன்னா குணா கேவ்ல உங்களுக்கு தெரியும். குணா கேவ் வந்து பார்த்தீங்கன்னா குணா கேவ்ல வந்து விழுந்தவங்க பார்த்தீங்கன்னா யாருமே வந்து இது வரைக்கும் பொழைச்ச சந்தேகமே இல்லையாமா, சரித்திரமும் அதே மாதிரி இல்லையாமா. அது அவங்க ஏன்னா குணா கேவ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரத்துல இருக்கனால அது வந்து கீழே குதிச்சாலே 1000 1500 அடி பள்ளத்துக்கு போயிருமா. அப்படி பள்ளத்துக்கு போச்சுன்னா உயிர் பொழைக்கிறதே பெரிய கஷ்டமா. அதாவது ஏன் அப்படின்னா அது வந்து உடம்பு வந்து சிதறிடுமா. அப்படி இந்த பாறை உருண்டு உருண்டு போன ஸ்கல் இல்லாம ஓப்பன் ஆகி உயிரே சிதறிடுமா. அதாவது இந்த அரசியல்வாதி வாகனம் தூக்கிட்டு அப்படிதானே தூக்கிட்டு வந்தாங்க, அம்மா சிதறிடுமா. இவங்களோட அந்த அதாவது சரவணன் அவரை ஏற்கனவே தேடி ஒரு போயிருக்காரு பன்னீர் குணா கேவ்ல. அதே மாதிரி ஒரு 500 600 700 பள்ளத்துக்கு போனோடனே முடியல. அதே மேலே சொல்லிட்டாரு, முடியல, கண்டுபிடிக்க முடியலங்க, அது சிரமம் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது சொல்லிட்டு இவங்களை அமுச்சு விட்டாங்க. அப்புறம் ஏன் அப்புறம் திருப்பி இவங்க தேடி வந்திருக்காருன்னா நியூஸ் பேப்பர்ல பார்த்துருக்காங்க, இது மாதிரி அரசியல் மகனை வந்து குணாகேவை காப்பாத்திருக்காங்க பன்னீர் அவங்க குழு அப்படின்னு. அப்படி பார்த்த உடனே 25 இது மாதிரி 25,000 மாதிரி கொடுத்துருக்காங்க, காசு ரொக்கமா இவ்வளவு கொடுத்துருக்குன்னு சொல்லி நியூஸ் பேப்பர்லாம் போட்ட உடனே இவங்களும் இருந்துட்டு இவங்க கொஞ்சம் ஏழை குடும்பம் போல, அவங்க நகை பணம் எல்லாமே அடமானம் வச்சு அவங்க எடுத்துட்டு வந்துட்டாங்க. பணம் எல்லாமே சேர்த்துட்டு இது மாதிரி அவங்க சொல்றாங்க, நாங்க அதே மாதிரி அரசியல்வாதி உங்களுக்கு எவ்வளவு காசு தந்தாரோ அதே மாதிரி நாங்க உங்களுக்கு காசு தராங்க, என்னோட புருஷனை நீங்க வீட்டுக்கு கொடுத்ததுன்னு சொல்லிட்டு அந்த 27 வயசு பெண்மணியும் காலை ஒடிச்சு கதையை எழுதிருக்கு. ஆனா இவங்க குழுவை பொறுத்த வரைக்கும் காசு பணம் வந்து முக்கியம் இல்லை, இது எப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு பன்னீரும் குழம்பியிருக்காரு. சரி இல்லைங்க நீ புரிஞ்சுக்கோங்க, குணா கேவ்ல பொறுத்த வரைக்கும் பொழைச்ச சரித்திரமே இல்லை, நீங்க எவ்வளவு காசு பணம் கொடுத்தா பெருசு இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க வெளியே வந்திருக்காங்க. வெளியே வரும்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு, உங்களோட ஹஸ்பண்ட் போட்டோ வச்சிருக்கீங்களா அப்படின்னு சந்தேகம் வந்த உடனே அவர் போய் பார்க்க, அவங்க உடனே உங்க மனைவி கையில வச்சிருக்கனால காமிச்சிருக்காங்க.
உடனே உங்களுக்கு பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இது இவங்களா அப்படி அப்படின்னு சொல்லி ஷாக் ஆனோடனே உடனே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அவங்க டீமே சேர்ந்து அவங்க குழுவே சேர்ந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம சடலத்தை மீட் எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க முடிவு எடுத்துட்டாங்க. முடிவு எடுத்து நாங்கள் என்னதான் பண்ணி காவல்துறை அதிகாரி எல்லாமே சப்போர்ட்டோட மறுபடியும் அந்த இடத்துல போய் இறங்கிட்டாங்க. இறங்கி அதே மாதிரி 700 800 1000 அடி பள்ளத்தாக்கில் போய் தேடி பார்த்து கிடைக்கல. அதே மாதிரி ஒரு 6 மணி 5 மணி 4 மணி 5 மணி ஆச்சு கால் இறங்குனவங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி கிடைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேலே, அதாவது கையில தான் ஏறுவாங்க எப்பவுமே. பன்னீர் வந்து கடைசி ஏறுவாராமா. ஏன் வந்து பன்னீர் கடைசி ஏறுவார்னா, அவர் வந்து குழுவில் பார்த்தீங்கன்னா மூத்தவரா, இன்னொன்று குழுவுக்கு அவர் தான் தலைவரா. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா கயிறு பிடிச்சி ஏறினோடனே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரவண மதி அந்த மரத்துக்கிட்ட தான் அழுதுச்சு. அதாவது சரக்கு அடிக்கும் போது அப்போ வந்து சரவண அவங்க அந்த மரத்துக்கிட்ட வந்து சொல்றாராம், அந்த ஏறமா ப்ரே பண்றாராம், இந்த மாதிரிப்பா சரவணா, உன்னோட டெட் பாடி வந்து நல்லா கண்டுபிடிக்க முடியல, மன்னிச்சிரு, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லி ஏறும் போது ரெண்டு அடி ரெண்டு அடி இப்படி எடுத்து வச்சிருப்பாராம் கயிறை. எடுத்து வைக்கும் போது உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் ஆச்சா. என்னதான் பெரிய ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா ஒரு புல்வெளி மாதிரி இருந்துச்சா. அதாவது புல்வெளியில இருந்து அந்த அந்த ஒரு ஆன்மா சொன்ன பார்த்தீங்களா, சரவண ஆன்மா, அதை அப்படி சைகை காமிக்குதான். உடனே அவங்க மேலே ஏறிட்டு இருந்த குழுவை சத்தம் போடுறாராம், ஏய் போகாதேப்பா போகாதேப்பா, நில்லுங்கப்பா நில்லுங்கப்பா சத்தம் போட்டு அந்த குழுவை அப்படி ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு திரும்பி கீழே இறங்கிட்டு அந்த புல்வெளி இருக்கு பார்த்தீங்களா, அந்த புல்வெளிகிட்ட போறாராம். அரை காலுக்கு புல்வெளி இருக்காமா. அந்த புல்வெளியில டார்ச் வச்சு தரும் போது ஒரு கால் மிதிக்குதான். மிதிக்கும் போது அதாவது என்னடா இது நச நசன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெட் பாடி மேலே நிற்கிறாராம். ஏன் அப்போ அந்த டெட் பாடி வந்து அழுகல அப்படின்னு கேட்பீங்க. உங்களுக்கு தெரியும் Kodaikanal வந்து எவ்வளோ குளிராக இருக்கும் அப்படின்னு. 0 டிகிரி செல்சியஸ் இருக்கும்போது டெட் பாடி எதுவுமே அழுகாது. அதே மாதிரி பாடி எதுவுமே அடிக்காது. அதாவது மரத்துக்கிட்டேயே அந்த டெட் பாடி ஒரு 100 மீட்டர் தள்ளி, அதாவது அந்த அரசியல் டெட் பாடி எடுத்தாங்க பார்த்தீங்களா அந்த மகனோடது, அது 100 மீட்டர் தள்ளி அவரோட டெட் பாடி இருக்கு. உடனே ஒரு சாக்கு போட்டு கட்டி அதே மாதிரி மேலே எடுத்துட்டு வந்து அவங்க குடும்பத்தை கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு அவங்க குடும்பத்தாளுகளும் 25,000 ரொக்கம் கொடுத்துருக்காங்க. ஒரு பைசா கூட வந்து குடும்ப அந்த அந்த அவங்க சொன்ன மாதிரி ஒரு பைசா கூட வாங்கலையாம்மா. அதே அந்த ஆன்மா வந்து எப்படி கம்யூனிகேட் பண்ணுச்சோ அதே ஒரு சட்டை, அதே கட்டம் போட்ட சட்டை எல்லாமே இருக்காரு. ஏன் அவர் குதிச்சிருக்காரு பார்த்தீங்கன்னா ஒரு கடன் தொல்லையால குதிச்சு அவர் வாழ்க்கை வந்து அவர் முடிச்சிருக்காரு. அதனாலதான் இப்படி ஆயிடுன்னு சொல்லிட்டு ஒரு பைசா வாங்கலையா. அவங்க குழு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு காசு பணம் முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைசாவும் குழு ஆளுகிட்டே வாங்க வேணாம்னு சொல்லிட்டாராமா. அப்படி சொல்லிட்டு விட்டுட்டாரா. உடனே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போய் 3 மாசம் ஆச்சுங்களா. 3 மாசம் ஆகி நம்ம என்னடா பண்றது, நம்ம வாழ்வதற்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சந்தேகம் வந்திருக்கு. மறுபடியும் இந்த ஃபீல்டுக்கு போயிட்டு அதே மாதிரி அந்த காதல் தோல்வினால அந்த ஒருத்தன் கீழே குதிச்சாங்க பார்த்தீங்களா, அது அவங்க ஒரு 1000 அடி இப்படி போனோடனே மறுபடியும் அது ஒரு 900 அடியில அவங்க மறுபடியும் எடுத்துட்டு மேலே ஏறி வந்துருக்காங்க. மேலே ஏறிட்டு இருக்கும்போது பன்னீர் கடைசி வந்திருப்பாங்க சொன்ன குழு தலைவர். அப்படி இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் வந்து ஸ்லிப் ஆயிட்டாராம். அவங்க 3 பேர் போனாங்க சொன்னீங்களா, அதே அடுத்த நாள் வந்து 3 பேர் தான் போயிருக்காங்க. ஸ்லிப் ஆனோடனே இவங்க டீம் ஆளெல்லாம் கதறிட்டாங்களா, ஏய் என்னப்பா எல்லாம் கத்துன உடனே ஒரு மரக்கிளை மாதிரி இருந்துச்சான். அந்த மரக்கிளை இவ்வளவுதான் இருந்துச்சுங்களா. அந்த மரக்கிளையில அப்படியே விழுந்து அப்படியே ஏதோ தாங்கி பிடிக்கிற மாதிரி இவர் பிடிச்சிருக்கான். பிடிச்சி இடுப்பெலும்பு வந்து ஒரு பாரில் அடிச்சு இடுப்பெலும்பு உடஞ்ச உடனே இவர் அப்படியே விழுந்து இதாயிட்டாராம், அதாவது மயக்கம் போட்டாராம். உடனே குழு எல்லாமே சேர்ந்து அந்த பாடி எல்லாமே அவங்க சாக்கில் கொடுத்து காவல்துறை ஒப்படைச்சு, அதாவது காவல்துறை தொழிலாளர் இப்படி பண்ணாங்களா, அவங்க ஒப்படைச்சிட்டு மறுபடியும் அவங்க போயிருக்காங்க. போயிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து இவர் சேர்ந்துட்டு குழு, அதாவது அந்த குழு இருக்க நண்பர்கள் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்களாம் பக்கத்தில் நிற்கிது. பன்னீர் இவங்க பார்த்தோன்னே புரிஞ்சுட்டாரு நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கோம் அப்படின்னு. பன்னீருக்கு வந்து இடுப்பில் முடிஞ்சு உடஞ்சிருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நீ எப்படி உயிர் போல தெரியுமான்னு சொல்லி அந்த குழுலாம் கேட்ட உடனே அப்போ அவங்க குழுலாம் சொல்லியிருக்காங்க, நீ வந்து ஒரு மரத்து கிளை மேல வந்து எப்படி வந்து அங்கே விழுந்த, அது அந்த ஒரு கிளை தான் இருந்துச்சு, எப்படி வந்து கரெக்டாக அந்த கிளை உன்னை தாங்கி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போதான் பன்னீர் சொல்ற நடந்த விஷயத்த, இல்லை நான் வந்து இந்த மரத்து கிளை வந்து சிக்கல, யாரோ என்னை தாங்கி பிடிச்சாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா யார் வந்து தாங்கி பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரு சரவணன், அதாவது சரவணன் ஒருத்தர் இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த 25,000 ரொக்க பணம் கூட வாங்காம ஏழை குடும்பம் இந்த மாதிரி நகை அவங்க எடுத்துட்டு வந்த குணா கேவில் வந்து என்னை மேலே வா, என்னை மேலே கூட்டு வா அப்படின்னு சொல்லிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மா. அந்த ஆன்மாவோட ஆவிதான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கீழே விழுந்ததுக்கப்புறம் அந்த ஒரு நன்றி கடனா அவர் உயிர் காப்பாத்திருக்கு. அதாவது இப்படி நல்லா தாங்கி இவரை பிடிச்சிருக்கு. அதாங்க ஒரு மிராக்கள், ஒரு உயிர் பொழைச்சது மிராக்கள்னு சொல்லி அவங்க குழு இருக்கவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க அவர்கிட்ட. அவருக்கு தெரியுது நம்ம ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணனால நம்மளுக்கு வந்து ஒரு உயிர் பிச்சையும் இந்த ஆன்மா நம்மளுக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு சரவண ஆன்மாவை எப்பயும் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எந்த கேஸ் போய் இவர் பார்த்தாலுமே ஒரு ஆன்மா வேண்டித்தான் அவர் கீழே இறங்குவாரா. இன்ன வரைக்குமே கீழே இறங்கி கீழே மேலே ஏறுவாராம். இந்த இது வரைக்குமே சரவண ஆன்மா வந்து இவருக்கு நல்லதா பண்ணிட்டு இருக்காராம் அப்படின்னு சொல்லி அவங்களோட சித்தப்பா மகன் சொல்லியிருக்காரு. சித்தப்பா மகன் வந்து இந்த மஞ்சுமல் பாய்ஸ் அந்த படம் வந்த உடனே நம்ம சேனலை பார்த்துருக்காரு போல. அப்போ சேனலை பார்த்து ரியல் லைஃப் இன்சிடென்ட்டை நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. ஓகே எஸ், இதோட நம்ம வந்து என்ன வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா காதல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடன், இந்த ரெண்டுமே இருந்தால் நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா முன்னேறது பெரிய கஷ்டம். நம்ம வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் தீர்மானிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கதை மூலியமா நம்மளுக்கு, அதாவது இந்த சம்பவத்து மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நண்பர்களே, இந்த சம்பவத்தை நம்மளுக்கு ஷேர் பண்ணுற நம்ம இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணவருக்கு அவருக்கு ஒரு பெரிய thanks சொல்லி நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இதே மாதிரி அடுத்த ஒரு ரியல் லைஃப் இன்சிடென்ட்ல நீங்கள் உங்கள் இது நீங்கள் ஷேர் பண்ணணும்னா நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போய் இன்ஸ்டாகிராம் மெயிலில் போய் வாய்ஸ் நோட் ஷேர் பண்ணலாம். மெயிலில் போய் வாய்ஸ் நோட் மெயிலில் போய் டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். நீங்கள் ஷேர் பண்ணுற எல்லா விஷயமும் நம்ம வீடியோ மேக் பண்ணி போடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் செட்டிங் அப்போ தான் போடுற நம்ம எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். நிறைய ஹாண்டட் அண்ட் ரைட்டிங் வீடியோஸ்லாம் போடுறோம். ஹாண்டட் ரைட்டிங் வீடியோஸ்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோரிங் பண்ணுறது தான் நம்ம ஹாண்டட் ரைட்டிங் வீடியோஸ் போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோ பாருங்கள், அந்த வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி நம்ம சேனல் நிறைய நிறைய நம்ம எக்ஸ்ப்ளோரிங் ரியல் ஃபின்ஸ் நிறைய போட்டிருக்கோம். நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்க மறக்காம. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சேனலுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், அடுத்த ஒரு நல்ல ரியல் லைஃப் இன்சூரன்ஸ் சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுவது நான் உங்கள் மணி.